Chennai Ashok நகரில் அமைந்துள்ள இந்திய ஜனநாயக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் 16வது ஆண்டு துவக்க விழாவை ஒட்டி கொடியேற்று விழா மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளையவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்து IJK கட்சி கொடியேற்றி வைத்து கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் ஆகியவற்றை வழங்கி IJK கட்சியின் 16வது ஆண்டு துவக்க விழாவினை சிறப்பித்தார். மேலும் 16ஆம் ஆண்டு நிகழ்வினை சிறப்பிக்கும் வகையில் நாவல் மரம், அசோக மரக்கன்றுகள் இளையவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்களால் நடப்பட்டன. பின்னர் மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் வருகின்ற 2026 தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், கட்சியினை வலுப்படுத்துவது குறித்தும் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும் IJK கட்சி தலைவர் இளையவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்து உரையாற்றினார்.
நிர்வாகிகள் இருந்தால் உங்கள் மாவட்டத்தில் உங்களுக்கு பலம். யாராக இருந்தாலும் சரி, மாவட்ட தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை ஒன்றிய கிளை தலைவராக இருந்தாலும் சரி, பூத் கமிட்டியின் மெம்பர் போட்டிங்கனால அது உங்களுக்கு பலம், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. நீங்கள் மட்டும் ஒரு பேரை சொல்லிக்கிட்டு, ஒரு பதவியின் பேரை சொல்லிக்கிட்டு தனியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், எப்போது வந்து நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்களோ மக்கள் பலம் நமக்கு இருக்கணும். நமக்குன்னா நம்மளுடைய நிர்வாகி ஒரு பூத் கமிட்டி மெம்பர் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த மாவட்ட தலைவருக்கு வந்து ஒரு பலம். எந்த ஒரு நிகழ்ச்சியை எடுத்து செல்றதுக்கோ, உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கறதுக்கோ, இல்லை நீங்கள் ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு போய் நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்ய போனா கூட உங்களுக்கு ஆள் பலம் தேவை, மனோபலம் வரும். அதனால எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா பொறுப்பாளர்களையும் நீங்கள் தான் போட வேண்டும். அனைவரும் கட்சியினுடைய அனைத்து பொறுப்புகளையும் நிரப்புமாறு கேட்டுக்கிறேன்.
முன்னதாக விளம்பர மற்றும் ஊடக பிரிவு அணி செயலாளர் முத்தமிழ் செல்வன் பேசினார். இந்நிகழ்வை தொடர்ந்து சென்னை அசோக் நகரில் அமைந்துள்ள இந்திய ஜனநாயக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஜி ராஜன் அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அப்போது கட்சி கொடி வண்ணம் பூசப்பட்ட கேக் வெட்டி மகிழ்ந்தார். பின்னர் பேசிய IJK மாநில பொதுச் செயலாளர் ஜி ராஜன், தற்போது கட்சியில் புதியதாக இணைந்தவர்கள் மூத்த நிர்வாகிகளின் வழிகாட்டுதலின்படி நடக்க வேண்டும் என அறிவுறுத்தினார்.
நீங்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். இதெல்லாம் பழைய ரத்தங்கள், ஓல்டு ரத்தம் ஓடிச்சு இந்த மாதிரி இப்போ எல்லாம் நியூ பிளட் வந்திருக்கீங்க. ஐயோ, ரொம்ப forceful man, he will achieve anything. அதனால் அவருடைய வழிகாட்டில் இந்த பெரியவங்க அம்மையாருடைய வழிகாட்டில் அம்மையில் எல்லாம் ஒன்றுமா சேர்ந்து ஒத்துமையாக இருந்து எதுக்கும் பஞ்சமே இல்லைங்க.
யார் யாரோ இப்போ நிற்க வராங்க, யாரோ வரப்போகுது, நமக்குன்னு கணிசமான ஓட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினைவில் எல்லாம் இருக்கும். இந்த தடவை அட்லீஸ்ட் 8 ஓட்டு வாங்கலாம்னு 8 எம்எல்ஏ பதவிக்கு நீங்கள் ரெடி பண்ணிங்க.
இந்நிகழ்வில் IJK இணை பொதுச் செயலாளர் சண்முகம், IJK துணை பொதுச் செயலாளர் ஆனந்த முருகன், IJK மாநில இணை பொதுச் செயலாளர் லீமா ரோஸ், IJK விளம்பர மற்றும் ஊடக பிரிவு அணி செயலாளர் முத்தமிழ் செல்வன், IJK மக்கள் தொடர்பு அலுவலர் AP Latha, IJK மாநில மகளிர் அணி துணை செயலாளர் லீலாபாய், IJK மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் PRK Suresh, IJK மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் பாலாஜி, IJK மாநில விளம்பர பிரிவு துணைத் தலைவர் மோகன், IJK Thyagaraya Nagar சட்டமன்ற மாவட்ட தலைவர் விஸ்வநாதன் மற்றும் மாவட்ட தலைவர் சிவசங்கரன், ராமசாமி, ஹென்றி ஜேம்ஸ், குமரன், கோபி உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட சட்டமன்ற தலைவர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் இந்திய ஜனநாயக கட்சியின் 16ஆம் ஆண்டு துவக்க விழாவை தமிழகம் முழுவதும் உள்ள IJK நிர்வாகிகள் சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்திய ஜனநாயக கட்சியின் 16ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு கட்சியின் நிர்வாகிகள் விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில இளைஞர் அமைப்பு செயலாளர் RK அறிவழகனின் தலைமையில் விழுப்புரம் மாவட்ட IJK நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்திய ஜனநாயக கட்சியின் 16ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மாற்றுக் கட்சி நிர்வாகிகள் இணைப்பு விழா கரூர் கோவை சாலை தனியார் விடுதியில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகிய சுமார் 250க்கும் மேற்பட்ட இளைஞர் மற்றும் பெண்கள் சிறப்பு அழைப்பாளர்களான IJK மாநில நிர்வாகிகளான முத்தமிழ் செல்வன், நெல்லை ஜீவா, இளவரசி, நஞ்சப்பன் முன்னிலையில் IJK கட்சியில் அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் IJK இணை பொதுச் செயலாளர் சண்முகம், IJK மாநில மகளிர் அணி செயலாளர் லீலாபாய் கலந்து கொண்டனர். மற்றொரு நிகழ்வாக இந்திய ஜனநாயக கட்சியின் 16ஆம் ஆண்டு தொடக்க தினத்தையொட்டி இன்று விழுப்புரம் மாவட்டம் மணம்பூண்டி பகுதியில் விழுப்புரம் மத்திய மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் மாவட்ட தலைவரும் பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளர் செந்தில்குமார் 1016 மரக்கன்று நடும் பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் இந்திய ஜனநாயக கட்சியின் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகள், விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். திண்டுக்கல்லில் நடைபெற்ற இந்திய ஜனநாயக கட்சியின் 16ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாவட்ட தலைவர் ரஞ்சித்குமார் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா கோலாகலமாக துவங்கப்பட்டது. கட்சியின் 16ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் ராஜன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
தொடர்ந்து பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் நீர்மோர், தர்பூசணி, இளநீர், நுங்கு மற்றும் லட்டுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இந்திய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இந்திய ஜனநாயக கட்சியின் 16வது ஆண்டு தொடக்க விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சி உறுப்பினர்கள் இந்திய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். மேலும் கூட்டத்தில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் அசோக்ராஜ் முன்னிலையில் மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் JK Thileepan மற்றும் கொடைக்கானல் நகர தலைவர் ACN Netaji தலைமையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தஞ்சையில் IJK சார்பில் கட்சியின் 16வது ஆண்டு விழா மற்றும் பொதுச் செயலாளர் ராஜன் பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாநில போராட்டக்குழு செயலாளர் சிமியோன் சேவியர் ராஜ், பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் திருமாறன் ஆகியோர் தலைமையில் தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்த பயணிகள் சாலையோர வியாபாரிகளுக்கு இனிப்பு வழங்கினர். தொடர்ந்து அரசு ராஜா மிராசுதார் மருத்துவமனையில் நோயாளிகளுடன் தங்கியுள்ள உறவினர்கள் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்திய ஜனநாயக கட்சியின் 16ஆம் ஆண்டு தொடக்க தினத்தை ஒட்டி இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சி பகுதியில் விழுப்புரம் மத்திய மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் மாவட்ட தலைவரும் பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளர் செந்தில்குமார் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்வில் இந்திய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்திய ஜனநாயக கட்சியின் 16வது தொடக்க விழா புதுச்சேரியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநில தலைவர் அண்ணாதுரை தலைமையில் செயலாளர் சிவகுமார் முன்னிலையில் கட்சி கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து இனிப்புகள் வழங்கியும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் இளைஞர் அணியை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.